அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு பார்டர் கலரு நம்ம எப்படி பிரிக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நைன் ஃபோர் ஜீரோ சிக்ஸ்னு ஒரு நம்பரு. இது நம்ம ராயல் கிளீட்ஸில் asianpaintsில் பார்த்தீங்கன்னா ராயல் கிளீட்ஸில் வாங்கியிருக்கிறோம். வீட்டுக்கு பார்டர் கலர் வந்து எப்படி பிரிக்கிறதுன்னு பற்றி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இப்போ வந்து நம்ம ஒரு லைட் கலர் பண்ணுறோம்னா அந்த லைட் கலருக்கு ஒரு டார்க் கலர் பண்ணலாம். ஒரு டார்க் கலர் பண்ணோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லைட் கலர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைட் கலர் தான் போட்டுருக்குறோம். லைட் பிங்க் மாதிரி போட்டிருக்கிறோம். அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் மாதிரி. இந்த மாதிரி நீங்கள் பார்டர் பிரிக்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒரே டார்க்லேயே போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டு லைட் கலரு மாற்றி மாற்றி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது பெயிண்டிங் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்பவும் மேட்சிங். இதுக்கு இன்னொரு பார்டர் கூட நம்ம பண்ணலாம். எப்படின்னா வச்சுங்க, ஆப்போசிட் கலரும் கூட பண்ணலாம். டா ஒரு இந்த பிங்க்குனா இந்த பிங்க்கு ஒரு ஆப்போசிட் பண்ணலாம். இந்த லைட் பிங்க்குனா அதுக்கு ஒரு ஆப்போசிட் கலர் மாதிரி பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.